ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பாம்பு ஆணாக உருவெடுத்து அந்த அரசனிடம் நின்றது. அந்த அரசனுடைய மகளை இதை போல யாரும் கிடையாது இந்த ஊரிலே அப்படி என்று அந்த வாலிபன் சொன்னான். தன் மகளை கேட்டு விட்டதும் அந்த அரசனுக்கு எங்கிருந்துதான் அவ்வளவு தைரியம் துணிவு வந்ததோ, அன்று வரை வாயடைத்து போயிருந்த மன்னன் மனக்கொதிப்பு படைத்தவனாய் அந்த பாம்பு வாலிபனை நோக்கி, ஐயா, உம்மிடம் ஒரு விஷயம் கூற விரும்புகின்றேன். அதாவது சர்வ வல்லமை பொருந்திய ஒரு இளவரசன் அண்டை நாட்டில் இருந்து என்னை காண வந்திருக்கிறார். அவருடைய அனுமதியின்றி என் மகளை உங்களுக்கு தர முடியாது. அந்த நிலையில் இருக்கிறேன். அப்படி அவர் சம்மதமின்றி உமக்கு என்னுடைய மகளை தார வழங்கிவிட்டால் என்னையும் என்னுடைய பிரஜைகளை அவர் சுட்டு பொசுக்கி விடுவார். வேண்டுமானால் அவரிடம் சென்று விஷயத்தை கூறி அனுமதி கேட்டு பார்க்கிறேன். அவர் சரியென்று அனுமதித்தால் தான் ஆயிற்று. அப்படி இல்லாமல் போனால் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற முடியாதவனாகி விடுவேனே என்றான் துணிவோடு அந்த மன்னன். அதை கேட்டதும் பாம்பு மனிதருக்கு ஆத்திரம் ஆவேசம் பொங்கி எழுந்தது. பற்களை நரநரவென்று கடித்தான். அனல் தெறிக்கும் கண்களோடு மன்னனை பார்த்தான். யார் அந்த பராக்கிரமசாலி, கூப்பிடு அவனை என்று கர்ஜித்தான். அவனை அப்படி கூறி வாயை மூடுமின் ஆத்திம் தாமாக என்ன செஞ்சாரு, அந்த வாலிபன் முன்பு நின்றார். அவரை கண்ட பாம்பு வாலிபன், ஏம நாட்டு வல்லமை மிக்க இளவரசனை, உன்னை நான் சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். உன் பெயரையும் புகழையும் அநேக முறை கேள்விப்பட்டிருக்கிறேன். அது வேறு விஷயம் நிற்க, இங்கு நீ ஏன் வந்தாய்? ஒன்று மரியாதை இந்த நாட்டு மக்களை எனக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய நீதான் தூண்டிவிட்டாயோ? என் கோபத்தை கிளறி வீணாக இவர்களை என் ஆத்திர செயல்களுக்கு ஆளாகப் போகிறாயா என்று கர்ஜித்தார். அதை கேட்ட ஆத்தி மிகவும் சாவதானமாகவே பதிலளித்தார். அவசரப்படாதே, கொஞ்சம் பொறுமையாக பேசு. இப்பொழுது நான் இந்த ஊரின் அதிபதி என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. அப்படி இருக்க இந்த ஊரினுடைய பிரஜைகள் என்னை சார்ந்தவர்கள் ஆகிறார்கள். அதாவது பிரஜைகள் எனக்குத்தான் சொந்தமாகிறார்கள். நீ மன்னருடைய மகளை விரும்புவதாய் இருந்தால் முதலில் நான் விதிக்கக்கூடிய போகக்கூடிய நிபந்தனைக்கு நீ உட்பட்டு ஆக வேண்டும். அதாவது என்னிடம் ஒரு பொருள் இருக்கிறது, அதனை துவைத்து தரும் தண்ணீரை நீ குடித்தாக வேண்டும். என்ன சொல்லுகிறாய் என்று நிபந்தனை விதித்தார் ஆத்தி.
அது ஒரு பெரிய நிபந்தனையாக பாம்பு வாலிபனுக்கு தோன்றவில்லை. ஆகவே தடை எதுவும் சொல்லாமல் அந்த தண்ணீரை குடிப்பதற்கு ஒப்புக்கொண்டான். உடனே ஆத்திமானவர் தம்மிடம் வைத்திருந்த அந்த கரடி பாதுஷா மகள் தமக்கு கொடுத்திருந்த அந்த முத்து மோதிரத்தை தண்ணீரில் இட்டு கலக்கி அந்த பாம்பு மனிதன் நீட்டினார். அவன் அலட்சியமாக வாங்கி மடமடவென்று குடித்து விட்டான். அதை குடித்த சிறிது நேரத்திற்கெல்லாம் அவனுடைய கொடூர தன்மையும் அவனிடம் இருந்த அந்த மந்திர தந்திர மாயாஜல வித்தைகளும் இருக்கும் இடம் தெரியாமல் மறைந்து போயின. அதன் பிறகு அவனே வலிய வந்து ஆத்திமை நோக்கி, இன்னும் ஏதேனும் நிபந்தனைகள் இருந்தாலும் சொல், நிறைவேற்றி வைக்கிறேன் என்றான். அதை கேட்ட ஆத்திம், இன்னும் ஒரே நிபந்தனை இருக்கிறது. அதாவது உன்னை எவரோ பெரிய பலசாலி, அதாவது பரக்கிராமம் மிகுந்தவன் என்றெல்லாம் புகழ்கின்றார்கள். ஆனால் எனக்கு ஒன்றும் அப்படி தெரியவில்லை. ஆகவே எனக்கு நம்பிக்கை உண்டாகும் வகையில் என் சந்தேகத்தை நீ போக்க வேண்டும் என்று கூறிவிட்டு, வேறொன்றும் இல்லை, நான் ஒரு கூஜாவை முன்னால் வைப்பேன், அதில் நீ இறங்க வேண்டும். பிறகு அதன் வாயை நான் அடைத்து விடுவேன். உன் பலத்தையும் அந்த பராக்கிரமத்தையும் பயன்படுத்தி அந்த கூஜா வந்து நீ வெளியே வர வேண்டும் என்றார். அதை கேட்ட அந்த பாம்பு மனிதன் அலட்சியமாக சொன்னான், அட இதுதான பிரமாதம், இதை காட்டிலும் வேறு பயங்கரமான சாதனை எல்லாம் கூட என்னால் செய்ய முடியுமான்றால் இது எனக்கு எம்மாத்திரம். இப்படியாக பாம்பு வாலிபன் அலட்சியமாக பதிலளித்தான். இதன் காரணமாக தன்னிடம் மந்திர சக்தி இருக்கிறது, அதை பயன்படுத்தி கொண்டு வெளியே வரலாம் என்று எண்ணத்தினால் அதனால்தான் அவன் அவ்வளவு அலட்சியமாக ஆத்திம் கூறிய நிபந்தனைக்கு உட்பட்டான். சிறிது நேரத்தில் ஒரு பெரிய கூஜா அங்கு கொண்டு வரப்பட்டது. அந்த கூஜாவினில் பாம்பு மனிதனை போக்கவிட்டார் ஆத்திம். அப்படி அவன் கூஜாவினில் நுழைந்ததும் உடனே அந்த வாயை அடைப்பினால் மூடி அடைத்து விட்டார். அதன் பிறகு ஆத்தி முன்பொரு சமயம் பெரிய மகான் ஒருவர் தமக்கு சொல்லி தந்திருந்த அந்த மந்திரமான இஸ்மி ஆஜத்தை அந்த கூஜாவுடைய அடைப்பினால் ஓதினார். மந்திர சக்தினால் அந்த அடைப்பான் இறுக்கமாக மூடிக்கொண்டது. அந்த கூஜாவுக்குள் சிக்கிக்கொண்ட கொடூரமான பாம்பு மனிதன் தன் பலத்தை எல்லாம் பிரயோகித்து பார்த்தான். தனக்கு தெரிந்த மந்திர சக்தி கூட பயன்படுத்தி பார்த்தான். ஒன்றும் முடியாமல் சோர்ந்து போனான். உடனே ஆத்திமானவர் அரசனை நோக்கி உலர்ந்து போன விறகுகளாக நிறைய கொண்டு வருமாறு பயணித்தார்.
அடுத்த சிறிது நேரத்திற்குள்ள காய்ந்த விறகுகள் மலை போல குவிக்கப்பட்டன. அந்த விறகுகளுக்கு மத்தியில் அந்த கூஜாவை வைத்து விறகுகளுக்கு தீ மூட்டி விட்டார். பிறகு அங்கேயே ஓரிடத்தில் ஆழமான குழியை வெட்டி அதனுள்ளே வெந்து சாம்பலாகிவிட்ட அந்த கூஜாவை ஜாக்கிரதையாக வைத்து மண்ணையும் கல்லையும் போட்டு மூடிவிட்டார்கள். அதற்கப்புறம் ஆத்தி பல பாகங்களும் சிதறி போயிருந்தவர்கள் எல்லாம் கூவி அழைத்தார். நண்பர்களே, இனிமேல் நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களை எல்லாம் பயமுறுத்திய அந்த கொடூரமான ராட்சசன் இன்றோடு மாய்ந்து போனான். இனி அவன் திரும்பவே மாட்டான். வாருங்கள் நண்பர்களே என்றார். அரசனும் அவனுடைய பரிவாரங்களும் ஆத்திமை நெருங்கி சென்று விஷயத்தை அறிந்தார்கள். காலங்காலமாக தங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த கொடுமையாளன் இன்று கூண்டோடு எரிக்கப்பட்டதை அறிந்து அரசன் முதல் ஆண்டி வரை எல்லாரும் மன மகிழ்ச்சி கொண்டார்கள். இதுதான் உண்மையான தீபாவளி. அரசனுக்கு சொல்லான ஆனந்தம். அதனால் அவன் விலை மதிக்க முடியாத நவரத்தினங்களும் பொன்னும் மணியும் கொண்டு வர செய்து ஆத்திமுக்கு வாரி வாரி வழங்கினான். அவற்றையெல்லாம் ஏறெடுத்தும் பார்க்காத ஆத்திம் மன்னனை நோக்கி, மன்னரே, இவையெல்லாம் இப்போது எனக்கு தேவையற்றவை. ஆனாலும் நீங்கள் வழங்கியது வேண்டாம் என்று மறுக்கலாகாது என்று கருதி இவற்றை நான் ஏற்றுக்கொள்ள இசைக்கிறேன். ஆனால் இந்த பொக்கிஷத்தை ஏழை எளியவருக்கு நான் தானம் செய்து விடுவதற்கு தாங்கள் அனுமதி தர வேண்டும். அதனால் உங்களுக்கு ஒன்றும் அந்த ஆட்சேபனை கிடையாது என்று கேட்டார். அரசன் அதற்கு சம்மதித்து தலையை அசைத்தார். ஆத்தினுடைய பெருந்தன்மையும் பராக்கிரமமும் தயால குணமும் பற்றி பேசாதவரே கிடையாது. அந்த ஊரில் பாதுஷாவுடைய அரண்மனையில் விருந்தினராக ஆத்திம் இருந்துவிட்டு பயணத்தை தொடர்ந்தார். இப்படியாக ஆத்தி நடந்து கொண்டிருந்த பொழுது முன்பு பெரியவர் சொல்லி அனுப்பியபடி பெரிய மலை ஒன்று அவர் பார்வைக்கு தென்பட்டது. அந்த மலையை நோக்கி முற்றிலும் வேகமாக நடந்து சென்று கடைசியில் அதன் அடிவாரத்தை அடைந்தார். அங்கிருந்து அவர் ஒன்று யோசிக்காமல் விடு விடு என்று மேல் நோக்கி நடந்தார். கொஞ்ச தூரம் சென்றதும் அங்கு ஒரு வனம் தென்பட்டது. அந்த வனத்திற்குள் ஆத்தி நுழைந்து தைரியமாக முன்னேறினார். அந்த காட்டில் இயற்கை காட்சிகள் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அந்த காட்டு வழியை கடந்து சில நாட்கள் நடந்து சென்றதில் முதியவர் முன் குறிப்பிட்டிருந்த அந்த இரட்டை பாதையை தென்பட்டதை ஆத்திம் உணர்ந்தார். ஆனால் அங்கு சென்று நின்றதும் முதியவர் தமக்கு சொல்லியிருந்த பாதையை மறந்துவிட்டார். இடது பக்கமாக போக வேண்டுமா அல்லது வலது பக்கம் போக வேண்டுமா, எந்த வழி அவர் சொன்னார் என்று சிறிது நேரம் யோசித்து பார்த்தார் ஆத்திம். உடனடியாக அவருக்கு ஞாபகம் வராமல் போனாலும் பெரியவருடைய வாக்கை மீறக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவராய் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி பார்த்தார். நீண்ட நேரத்திற்கு பிறகு ஒரு வழியாக அவருக்கு ஞாபகம் வந்தது. ஆமாம், வலது பக்கம் போகும்படியாகத்தான் பெரியவர் கட்டளையிட்டிருந்தார்.
ஆகவே அவர் சொல்லியபடியே வலது பக்கமே செல்வோம் என்று தன்னுடைய மனதில் எண்ணி முடிவு செய்தவராய் வலது பக்கமாக செல்லும் சாலை வழியே ஆத்திம் நடந்தார். சிறிது தூரம் சென்றதும் அவர் என்ன நினைத்து கொண்டாரோ, அங்கு ஒரு இடத்தில் காணப்பட்ட அந்த கிளைப்பாதை வழியாக நுழைந்து இடது பக்க சாலை அடைந்தார். அது ஒரு காடாக இருப்பதை அவர் கண்டார். அந்த வழியாக கொஞ்சம் தூரம் கூட சென்றிருக்க மாட்டார் ஆத்திம். வழியெல்லாம் முள்பாதை விரித்தார் போல ஒரே முள்மயமாக இருந்தது. மரங்களிலெல்லாம் கூட முட்கள் ஏராளமாக காணப்பட்டது. அவ்வளவையும் சமாளித்துக் கொண்டு முட்களுடைய ஊடே சென்ற ஆத்திமின் தாய் ஆடையெல்லாம் ஆயிரம் ஆயிரம் துண்டுகளாக கிழிந்து போய் விட்டது. அதனால் அவர் உடம்பெல்லாம் முட்களால் பயங்கர காயம் ஏற்பட்டு ரத்தம் பீறிட்டது. பாதங்களிலும் ரத்தம் மளமளவென்று வழிந்தோடியது. இப்பொழுது தான் அவருக்கு தாம் செய்த தவறு ஒருவாறு தெரிய வந்தது. பெரியவருடைய புத்திமதி கேளாமல் காட்டு வழியே வந்து சிக்கி கொண்டோமே என்று ஆத்திம் எண்ணி மிக வருந்தினார், வேதனைப்பட்டார், கண் கலங்கினார். என் செய்வது, வந்துவிட்டு வந்தாகிவிட்டது, இனி திரும்ப செல்ல முடியுமா? வருவது வரட்டும் என்று எண்ணியவராய் மேலும் முன்னோக்கி நடந்தார் ஆத்திம். இப்படியே பல துன்பங்களுடன் அந்த முள் வனத்தை கடந்து வேறொரு காட்டை அடைந்தார். எங்கிருந்தான் அவ்வளவு மிருகங்கள் அந்த புற்றிசலை போல புறப்பட்டு வருகின்றனவோ? சிங்கம், சிறுத்தை, கரடி, புலி, யானை இது போல துஷ்ட மிருகங்கள் கூட்டம் கூட்டமாக பாய்ந்து வருவதைக் கண்டு குலைநடுங்கி போனார். ஆமாம், அவைகள் இவரை தேடிக்கொண்டு வருவதைப் போலதான் அவ்வளவு வேகமாக இவரை நோக்கி ஓடி வருகின்றன. இன்னும் சிறிது நேரத்தில் அவைகள் நம்மை விழுங்கிவிடத்தான் போகின்றன என்று நம்முடைய மனதில் எண்ணிக்கொண்டே ஆத்திம் எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி வருந்தி மனம் கலங்கினார். தம் கண்களை இறுக மூடிக்கொண்டு ஆண்டவனை நினைத்து தியானித்தார். வானத்தில் மின்னலிட்டதை போன்று திடீரென்று தேஜோமயமான முதியவர் ஒருவர் அவர் முன் தோன்றி, ஓ ஆத்திம், பெரியோர் சொல்லை மதிக்காமல் வந்தாயே, இப்போது அதன் பயன் அடைந்து விட்டாய் அல்லவா? சரி, நடந்தது நடந்து விட்டது, போகட்டும். உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த முத்து மோதிரத்தை உடனே எடுத்து தரையில் போடு என்று ஆணையிட்டார். பார்ப்போம் நாளைக்கு என்ன ஆக போகிறது, அந்த முத்தை போட்ட உடனே என்ன ஆகுகிறது, அதனுடைய ரகசியத்தை பற்றி நாளைக்கு நாம் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பாம்பு ஆணாக உருவெடுத்து அந்த அரசனிடம் நின்றது. அந்த அரசனுடைய மகளை இதை போல யாரும் கிடையாது இந்த ஊரிலே அப்படி என்று அந்த வாலிபன் சொன்னான். தன் மகளை கேட்டு விட்டதும் அந்த அரசனுக்கு எங்கிருந்துதான் அவ்வளவு தைரியம் துணிவு வந்ததோ, அன்று வரை வாயடைத்து போயிருந்த மன்னன் மனக்கொதிப்பு படைத்தவனாய் அந்த பாம்பு வாலிபனை நோக்கி, ஐயா, உம்மிடம் ஒரு விஷயம் கூற விரும்புகின்றேன். அதாவது சர்வ வல்லமை பொருந்திய ஒரு இளவரசன் அண்டை நாட்டில் இருந்து என்னை காண வந்திருக்கிறார். அவருடைய